எல்லாருக்கும் வணக்கம். நான் எஸ்.வி. சேகர். வரும் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் என்னுடைய 1000 உதை வாங்கிய அபூர்வ சிகாமணி நாடகம் நடைபெற இருக்கிறது. இது ஆயிரக்கணக்கான முறைகளுக்கு மேல மேடை ஏறிய நாடகம். இந்த நாடகம் இப்போ ராஜா அண்ணாமலை மன்றத்தில் போடுவதனுடைய நோக்கம் என்னன்னாக்க, ஏழை மாணவர்களுடைய கல்வித் தொகைக்கு நம்மளால முடிஞ்ச உதவி 1000மோ 2000மோ 3000மோ 5000மோ அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதற்கு ஏற்ப தகுதியான மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக திரட்டப்படும் நிதி. அந்த நிதியை அந்த மேடையிலேயே அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம அதை கொடுக்கறதாக இருக்கிறோம். ஆகவே நீங்க வாங்க, வந்து நல்ல நாடகத்தை பாருங்க. நீங்க கொடுக்கிற பணம் ஒரு குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கு செல்கிறது என்ற சந்தோஷத்தோட நீங்க கொடுக்கலாம். மறந்துடாதீங்க. இதோ இந்த வாரம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு சென்னை ராஜா அண்ணாமலை மன்றம் ஹைகோர்ட்டுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஆடிட்டோரியத்தில் அங்கே சந்திப்போம் நாம. மறந்துடாதீங்க. 1000 உதை வாங்கிய அபூர்வ சிகாமணி 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணி. ஓகேயா? அங்கே பார்ப்போம்.